Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் தலைப்பு நம்பிக்கை துரோகம் வெற்றி ஆகாது. மீனூர் என்ற ஊரின் அருகில் அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் அழகிய ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றில் நிறைய மீன்களும் உயிரினங்களும் இருந்தன. அவை அனைத்தும் அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தன. அந்த ஆற்றிற்கு தினமும் வயதான கொக்கு ஒன்று உணவுக்காக வரும். அந்த கொக்கு வயதாகி மிகவும் பலவீனமாக இருந்ததால் அதனால் வேகமாக செல்லும் மீன்களை பிடிக்க முடியாமல் இருந்தது. மீன்கள் கிடைக்காமல் அது மிகவும் பசியுடனும் சோர்வுடனும் இருந்தது. தன் நிலையை போக்கிக் கொள்ள அந்த கொக்கு ஒரு திட்டம் ஒன்றை தீட்டியது. அடுத்த சில நாட்கள் நதிக்கரையில் அமைதியாக வெகு நேரம் இருக்கும். இருந்துவிட்டு எந்த மீன்களையும் பிடிக்காமல் மீண்டும் பறந்து சென்றுவிடும். இதையெல்லாம் கவனித்த மீன்கள் ஒரு நாள் கொக்கிடம், என்ன நண்பரே, இப்பொழுதெல்லாம் மிகவும் அமைதியாக இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டன மீன்கள். அதற்கு கொக்கு, ஒன்றுமில்லை, நீங்கள் வாழும் இந்த பகுதியில் மீன்கள் அதிகம் இருப்பதால் மீனவர்கள் இங்கு வந்து மீன்களை எல்லாம் ஒரே நாளில் பிடிக்கப் போவதாக பேசிக்கொண்டனர் என்று கூறியது. இதை கேட்டதும் மீன்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தன. இங்கிருந்து நம்மை யார் காப்பாற்றுவார்கள் என்று ஒன்றுடன் ஒன்று பேசிக்கொண்டன. பிறகு எல்லா மீன்களும் சேர்ந்து கொக்கிடமே உதவி கேட்கலாம் என முடிவெடுத்து கொக்கிடம் வந்து, நண்பரே, இந்த நிமிடம் எங்களுக்கு உதவ யாரும் இல்லை உங்களை தவிர, தயவு செய்து எங்களுக்கு உதவுங்கள் என்று கேட்டன. இதை கேட்ட கொக்கு தன் திட்டம் பலித்தது என்று மனதிற்குள் மகிழ்ந்து கொண்டது. உடனே மீன்களிடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், இந்த மலையின் பின்பகுதியில் பெரிய குளம் ஒன்று உள்ளது. அந்த குளத்திற்கு தினமும் ஒருவராக உங்களை கொண்டு சேர்த்து விடுகிறேன் என்று கூறியது கொக்கு. அதை கேட்ட மீன்கள் இங்கிருந்து தப்பித்தால் போதும் என்ற எண்ணத்தில் கொக்கு கூறியதற்கு சரி என்று சம்மதம் தெரிவித்தன. கொக்கும் தினமும் ஒரு மீனாக தூக்கி கொண்டு சென்றது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நண்டு ஒன்று கொக்கிடம் வந்து தன்னையும் இங்கிருந்து காப்பாற்றுமாறு கேட்டது. இதை கேட்ட கொக்கு தனக்கு மீனுடன் நண்டும் கிடைக்கப் போவதை எண்ணி மிகவும் ஆனந்தமடைந்தது. உடனே நண்டை தன் கூரிய அலகால் பற்றி கொண்டு மலையை நோக்கி அங்கிருந்து பறந்தது. சிறிது தூரம் சென்றதும் மலையில் இருந்த பாறைகளை உற்று நோக்கியது நண்டு. அப்பொழுது அங்கு மீன்களின் எலும்புகள் இருப்பதை கண்டது. அதை பார்த்ததும் நண்டு பேரதிர்ச்சி அடைந்தது. கொக்கின் திட்டத்தை புரிந்து கொண்டது நண்டு. தன்னையும் மீன்களைப் போல கொல்லத்தான் போகிறது என்பதை உணர்ந்தது நண்டு. உடனே நண்டு சமயோசிதமாக யோசிக்க ஆரம்பித்தது. அது கொக்கிடம், நண்பரே, நான் என் நண்பர்களிடம் கூறாமல் வந்துவிட்டேன். அவர்களையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். வாருங்கள், நாம் மீண்டும் நதிக்கரைக்கு சென்று அவர்களையும் அழைத்து வருவோம் என்று கூறியது நண்டு. நண்டு கூறியது உண்மை என்று நம்பிய கொக்கு மீண்டும் நதிக்கரைக்கே திரும்ப ஆயத்தமானது. ஆற்றின் கரைக்கு வந்துவிட்டோம் என்பதை உறுதி செய்து கொண்ட நண்டு தன் இரு கைகளால் கொக்கின் கழுத்தை இரண்டாக அறுத்தது. நதியின் கரையில் விழுந்து தன் உயிரை விட்டது கொக்கு. நண்டு நதிக்கு திரும்பியதும் நடந்தவற்றையெல்லாம் தன் நண்பர்களிடமும் மீன்களிடமும் கூறியது. நண்டின் புத்திசாலித்தனத்தால் தாங்கள் எல்லாரும் காப்பாற்றப்பட்டோம் என்பதை உணர்ந்த அனைவரும் நண்டை பாராட்டினர். ஹாய் குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னவென்றால், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. அதுபோல் ஆபத்து சமயங்களில் புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டும் என்பதை இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் நாம அடுத்த கதையில சந்திக்கலாம். அதுவரை take care, bye bye, kids way. குறளும் பொருளும். ஆய்ந்தாய்ந்து கொல்லாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஒருவனது குணத்தையும் குற்றத்தையும் நன்கு எண்ணி நட்பு கொள்ளாதவனுக்கு அந்த நட்பு இறுதியில் அவன் சாவதற்கு ஏற்ற துன்பத்தை தரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம AM to PM channel subscribe பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. பாய், thank you.